அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே. அகிலத்தையும்
ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்யம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திகராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயாத். எல்லாம் வல்ல குருவருளினாலே ஸ்மிருதியில் ஆறாவது ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம்.
ஸ்மிருதி ஆறு.
रे रेवेव निर्मला नारी पूजनीया सतां सदा। यतो हि सैव लोकेऽस्मिन् साक्षाल्लक्ष्मीर्मता बुधैः।
அறிவாளிகள் பெண்களையே மண்ணுலகின் பிரதட்ச லட்சுமிகளாக கண்டிருப்பதால் நல்லோர்கள் எப்போதும் நர்மதா நதியைப் போல் பெண்களை மதித்தொழுக வேண்டும். இதுதான் இதனுடைய தமிழாக்கம். தனதானிய செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வமாக லக்ஷ்மி தேவி வர்ணிக்கப்படுகிறாங்க, சொல்லப்படுகிறாங்க. இதற்கு உவமையாக இந்த மண்ணுலகில் வாழுகின்ற பெண்களை லக்ஷ்மிகளாக காண வேண்டும் என்று இந்த அறிவாளிகளுக்கு ஓட்டப்படுகிறது இந்த ஸ்லோகத்தில். அதாவது ஒரு குழந்தை இந்த மண்ணுலகத்தில் பிறக்கின்ற நேரத்திலேயே அது கருவிலிருந்து வளர்ந்து வரும் சமயத்தில் அதன் சித்தத்தில் அந்த காமிய கர்மத்தின் செயல்களை செயற்படுத்துவது தாயாகத்தான் இருக்க முடியும். அதாவது அந்த ஆன்மா இந்த உடல் எடுத்து இந்த பூ உலகில வாழ்றதுக்கு வரும்போது அந்த குழந்தைக்கு அந்த சித்தத்தில் அனைத்து செயல் திறன்களையும் பதிப்பிக்க செலுத்த வேண்டிய கற்பிக்க வேண்டிய எல்லா பொறுப்பும் பெண்களிடத்தில் தாயிடத்தில் தான் உள்ளது. இப்போ ஒரு குழந்தை நாற்பது வயதில் தன செல்வங்களை சேமித்து ஒரு செல்வந்தனாக வாழக்கூடிய அந்த சித்தத்தில் பதிவு கொண்ட ஒரு குழந்தையாக பெறப்படுகிறது. இந்த ஆஹ் பிள்ளையின் அந்த கர்ம பந்தத்தை நோக்கி உற்று நோக்கி அதற்கு தக இந்த குழந்தைக்கு பாடம் புகட்ட வேண்டியது அந்த தாயின் கடமை. அதேபோல் அந்த குழந்தையும் வளர்ந்து வரும் காலத்தில் நல்ல செல்வந்தனாக இருக்க வேண்டிய அந்த குழந்தை தொழிலை விட்டு சோம்பேறியாக இருந்தால் அந்த இலக்கை அது அடைய முடியாது, செல்வந்தனாக இருக்க முடியாது. அப்போ அந்த பிறப்பெடுத்த அந்த சித்த சம்ஸ்காரத்தில் பதிந்துள்ள அனைத்துமே வேறு ஒரு சம்ஸ்காரத்துக்கு மாற்றப்படுகிறது. இப்போ இந்த குழந்தை பிறப்பெடுக்குது, அது அந்த கர்மா வந்து இந்த நாற்பது வயதுல அது ஒரு செல்வந்தனாக செல்வங்கள் சேர்த்து ஒரு தனாதிபதியாக இருக்க வேண்டியது அந்த குழந்தையின் எதிர்காலம். அதை அந்த தாய் கற்பித்து கொடுக்கவில்லை என்றால் வேறு ஒரு சம்ஸ்காரத்தை தாய் காட்டும் போது அந்த வழியை செல்லும் போது இந்த ஆகாமிய கர்மத்தில் அந்த கொண்டு வந்த அந்த சம்ஸ்காரம் சித்தத்தில் பதிந்து வேறு ஒரு பிறவியில் தான் அந்த பிள்ளை அந்த நாற்பது வயதில் ஒரு செல்வந்தனாக வாழ முடியும். ஏண்டா தாய் ஒரு வறுமையில் இருக்கிறாண்டா அவளுக்கு அந்த நிலைவை காட்டவில்லை, அவ அதை புரிந்து அந்த குழந்தைக்கு புகட்ட இயலாது. அதே போல ஒரு கல்விமானாக வளர வேண்டிய ஒரு குழந்தை பாடங்கள் ஏதும் கற்றுக்கொள்ளாமல் படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருந்தால் அந்த தாங்கி வந்த அந்த கர்மத்தை விடுத்து அது வேறொரு திசையில் செல்கிறது. அப்போ இந்த அது தாங்கி வந்த கர்மம் எஞ்சி உள்ளது, தேங்கி உள்ளது. அது அடுத்த கர்மத்தை தான், அடுத்த பிறவியில் தான் அதை முடிவு கொண்டு வர முடியும். அதுபோல ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், அந்த குழந்தை ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறி ஞான மார்க்கத்தை செய்து பிறவா பேரின்ப நிலையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தோட அந்த குழந்தை பிறப்பெடுக்குதுன்னு வைங்க. அதற்கு அந்த தாய் தனது ஞான சக்தியால் தனது சக்தியை கொண்டு அந்த வழியில் அதை நடத்தி கற்பித்து அந்த வழியை காட்டி நடத்தி வரும் பட்சத்திலேயே அந்த குழந்தை பெரிய ஆன்மீகவாதியாக மாறி அது வந்து பிறவா பேரின்ப நிலைக்கு போறதுக்கு செல்லும். அப்போ தாய் அதை எந்த திசைக்கு மாத்துறாங்களோ அந்த திசைக்கு அந்த குழந்தைகள் போகும்போது அது தாங்கி வந்த கர்மம் தேங்கி இருந்து அடுத்த பிறவியிலே இது செயற்படுகிறது. ஆகவே தாயாகப்பட்டவர், அந்த தாய்மை கொண்ட தாய் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டியவராக இருக்கிறார்கள். குழந்தை வளர்க்கும் அந்த அற நீதியை அவர்கள் கற்றிருக்க வேண்டும். அதற்குரிய சூழலை தாய் தந்தையராகப்பட்டவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கின்ற சந்தர்ப்பத்திலேதான் எதிர்கால சந்ததிகளை நல்ல முறையில் புத்திஜீவிகளாக உருவாக்க முடியும். நர்ம என்றால் மிருதுவானது. நர்மதா என்பது மிருதுவாக பாயும் நதி என்று அர்த்தம். இப்போ இந்த நர்மதா நதிக்கு ஒப்பாக பெண்களை மதிக்க வேண்டும் என்று இந்த ஸ்மிருதி கூறுகிறது. கங்கா, யமுனா, சிந்து, காவிரி, கோதாவரி, சரஸ்வதி, இப்படி எத்தனையோ புனித நதிகள் இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தில் ஏன் இந்த நர்மதா நதிக்கு அந்த தாய்மையை பெண்ணை ஒப்பிடுறார்கள்? இப்போ கங்கையில் மூழ்கினால் நமது பாவங்கள் எல்லாம் நீங்கி அந்த முக்தி இன்பம் கிடைக்கும். அதுபோல மற்ற மற்ற நதிகளிலும் புதுமை புனி புனித தன்மையை கொண்டு நமது கர்ம பந்தங்களை நம்ம தொலைத்துக் கொள்ளலாம். அதில் நீராடி அதை ஆஹ் மதிக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த புனித நதிகள் நமது கர்ம பந்தத்தை அளிக்கின்றது. இது ஐதீகம், உண்மை. ஆனால் இந்த நதிகளில் நர்மதா நதியை பார்த்தாலே முக்தி, கர்மம் தொலையும் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இந்த நர்மதா நதிக்குரிய பெருமையே அதுதான். இப்போ நாம் சொல்லுகின்ற சுயம்புலிங்கமான இந்த பானலிங்கங்கள் உற்பத்தியாகின்ற இடமும் வந்து நர்மதா தான். ஆகவே அந்த நதிக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கிறது.
வேற எந்த நதிக்கும் இல்லாத ஒரு பெருமை பரிக்கிரமம் என்று சொல்லப்படுறது நர்மதா பரிக்கிரமம். நர்மதா நதியை சுத்தி வாரது. அது மூவாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளமானது. அதை சுற்றி வரும்போது ஆறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் சுத்த வேண்டியிருக்கும். அதில் சுத்துகின்ற சாதுக்கள், துறவிகள், சன்னியாசிகள், ஆன்மீகவாதிகள், ஆஹ் ஆஹ் அவர்கள் எல்லாம் வந்து பாத அணி அணிய மாட்டார்கள். வெறுங்காலோடு தான் நடப்பார். எப்படியான குளிரானாலும் பாத அணியின்றியா நடப்பார்கள். அதுபோல உணவோ தங்களுக்கு தேவையான ஏதாவது பொருட்களோ எடுத்து செல்வதில்லை. இப்போ அவர்கள் வந்து இரண்டு உடை தான் வைத்துக் கொள்வார்கள். ஒன்றை அணிந்திருந்தால் ஒன்றை வைத்துக் கொள்வார்கள். அடுத்த நாள் அந்த அணிந்திருந்த உடையை நீராடி அதை உலர்த்திவிட்டு அடுத்த உடையை அணிந்து கொள்வார்கள். அப்படி அந்த இரண்டு ஆடைகளுக்கு மேல் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். சென்ற இடங்களில் ஆஹ் அன்னதானங்கள் ஆஹ் யாசகம் பண்ணி உண்டு கொள்வார்கள். இந்த பரிக்கிரமம் பார சாதுக்களுக்கென்றே தனவான்கள் அன்னதானம் வஸ்திரதானங்கள் செய்வதற்கு காத்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு உள்ள உணவை இன்றைக்கு உண வேண்டியதுதான், நாளைக்கு நாம் சேமிக்க வேண்டியது இருக்காது. அப்போ அந்த பரிக்கிரமம் அந்த சுற்றி வாரவர்களுக்கு எந்த தொலை இடைஞ்சலும் இருக்காது. அந்த வகையில் அந்த ஏற்பாடை செய்து வைத்துள்ளார்கள் மக்கள். அது சாதாரண பாதை கிடையாது. மலைகளையும் தாண்டி, காடுகளை தாண்டி, கிராமங்களை தாண்டி அப்படி ஆக குறைஞ்சது ஆறு மாதம் எடுக்கும் அது இந்த பரிக்கிரமம் முடிச்சு வாரத்துக்கு. ஆஹ் சிலர் மூன்று வருஷத்துல சுத்துவாங்க, சிலர் ஒரு வருஷத்துல பரிக்கிரமத்தை முடிப்பாங்க. அப்படி அதுக்கு காலையில இல்லாம அதை சுத்தி கொண்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான தன்மையை கொண்டது இந்த நர்மதா நதி. அதற்கு ஒப்பாக இந்த தாய்மையை மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையும்தான். இப்போ நமது இந்த காலத்தில் நாம் பெண்களுக்குரிய அந்த தன்மையை நாம் ஏற்படுத்தி கொடுப்பது இல்லை. நமது சமூகம், சமுதாயம் ஏற்படுத்தி, என்னை சார்ந்தவர்களும் மற்ற மற்ற சார்ந்தவர்களும் அப்படித்தான் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த காலம் அப்படி உள்ளது. அப்போ முந்தைய காலங்களில் தந்தையாகப்பட்டவர் தனது குடும்பத்துக்குரிய வாழ்வாதாரத்துக்குரிய வருமானத்தை தேடிக்கொண்டிருப்பார். தாயாகப்பட்டவர் இல்லறத்தில் ஆக்க வேண்டிய கடமைகளை, நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்றி கொண்டிருப்பார். அதில் தனது வாரிசுகளை நல்ல ஒழுக்கத்துடன் ஆஹ் ஆஹ் புத்தி புகட்டி கற்பித்து உருவாக்குறார்கள். ஆகாரங்கள், உண்ணும் உட உணவுகள், உடை, இப்படியான அனைத்தையும் சேமிப்பு, குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையும் அந்த தாயாகப்பட்டவள் செய்து கொண்டிருப்பாள். தந்தையாகப்பட்டவர் இந்த குடும்பத்துக்கு வேண்டிய வருமானத்தை தேடிக்கொண்டிருப்பார், தொழிலை செய்து கொண்டிருப்பார். இந்த காலத்தில் தந்தைக்கு நிகராக தாயும் வேலைக்கு போகின்றார், உழைக்கின்றார். இப்போ குழந்தை கிடைக்குது. குழந்தை கிடைத்தா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு வருஷமா என்னவோதான் அந்த குழந்தைய அந்த அந்த புத்தி கூட அது கண்டு அந்த முகம் பார்த்து சிரிக்கின்ற அந்த காலத்திலேயே தாய்மார் பிரிந்து விடுகிறார்கள். அந்த குழந்தைக்கு காட்ட வேண்டிய அன்பை கொடுக்கிற கிடையாது. இப்போ அவர்கள் கடமைக்கு செல்கின்ற போது ஆஹ் ஒரு பக்கத்து வீட்டிலோ அல்லது உறவினர்கள் வீட்டிலோ அல்லது ஒரு வேலைக்காரியிடமோ குழந்தைகளை விட்டு அவர்கள் தொழில் புரிகிறார். இது தர்மம் கிடையாது. குழந்தை வளர்ப்புக்குரிய நீதியும் கிடையாது. இப்படி செய்வதால் நல்ல சந்ததிகளை உருவாக்கவும் முடியாது. இப்படி வளர்கின்ற குழந்தைகள் இந்த இளமை பருவத்தில் கற்க வேண்டிய, அதுதான் சொன்னாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, இப்படியெல்லாம் பழமொழிகள் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கே அந்த அறிவாற்றலை கொடுக்க வேண்டிய கால பகுதியில் தாயின் அரவணைப்பில் அது இருப்பதில்லை, பாசத்தை பெறுவதில்லை. வேறொருவரின் பாசத்துக்கு தான் அது அடிமையாக இருக்கின்றது. அந்த குழந்தை நல்வழி காட்டுவதற்கு யாரும் இல்லை. அந்த சித்தத்தில் அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தை ஆஹ் பதித்து, சித்தத்தில் பதித்து அந்த நற்குணங்களோடு அந்த குழந்தை வாழ்வதற்குரிய தன்மையை ஏற்படுத்தி தருவதில்லை. வேலை முடிந்து வந்து, தொழில் முடிந்து வந்து குழந்தைக்கு உணவு கொடுத்தோடனே அது சாப்பிட்ட உடனே அது தூங்கிடும். பிறகு இவங்க தூங்குவாங்க, காலையில் எழும்புவாங்க, திரும்ப தொழிலுக்கு போவாங்க. குழந்தைக்கு இவங்களுக்கு உரிய அந்த பாச பிணைப்பு இல்லை. அதே வளர்ந்த பிறகும் அதே மாதிரி தான் இருக்கும். வளர்ந்த பிறகும் அந்த பாச பிணைப்புன்றது இருக்காது. காரணம் என்னடா, இந்த சந்ததியை உருவாக்குனதே தாயாகப்பட்டவர். அப்போ அந்த தாய்க்கு நம்ம ஆக வேண்டிய கர்மங்களுக்குரிய சேவைகள் எல்லாம் கடமைகள் எல்லாம் செய்து கொடுத்தால் அவ இந்த எதிர்கால சந்ததிகளை நேரான வழியில் நடத்தக்கூடிய வழிமுறைகளை காட்டலாம்.
அப்ப எதிர்கால சந்ததிகளை உருவாக்குகின்ற தன்மை தாய்மார்களுக்கு இருக்குன்னா அவர்களை மதித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து ஆஹ் உதவிகளையும் செய்து தனது வாரிசுகளை நல்வழிக்கு கொண்டு வரக்கூடிய சம்ஸ்காரத்தை உருவாக்குவதற்கு அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் அந்த வழிவகுத்து கொடுக்க வேண்டும். இதை எத்தனையோ காலத்துக்கு முதலே இந்த ஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் பெரிய விஷயம். இந்த ஸ்மிருதி தமிழாக்கம் செய்வதால அந்த ஸ்லோகங்கள் அந்த வசன நடை வந்து வித்தியாசமா இருக்கு, ஒன்று கொண்டு தொடர்பில்லாத மாதிரி இருக்கும். ஏனென்றால் அது வடமொழியிலிருந்து மொழி பெற்றபடியா தமிழுக்கு அந்த அதை மொழிபெயர்க்கிறது அப்படியே இருக்கணுன்றதுக்காக மொழிபெயர்த்தபடியா அது வந்து அந்த ஒன்றொன்று தொடர்பு இல்லாம இருக்கு. அப்ப அதுலதான் சொல்றாங்க, ஒரு அறிவாளியாகப்பட்டவன் மண்ணுலகின் பிரதட்ச லட்சுமிகளாக பெண்களை கண்டிருப்பதால் நர்மதா நதிக்கு ஒப்பாக பெண்களை மதித்தொழுக வேண்டும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொள்ள இந்த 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 கலியுக காலத்தில் முடியாது. இதை ஏற்படுத்த வேண்டுமானால் காயத்ரி மந்திர ஜபம் ஒன்றால் இலகுவாக முடியும். காயத்ரி மந்திரத்தில் உச்சரிப்பில் வருகின்ற ரே எனும் அச்சரத்தின் அதிர்வலைகள் அந்த குடும்பத்தில் எந்தெந்த காரியங்கள் எவரெவர்களாக செய்ய வேண்டும், எதிர்வரும் சந்ததிகளுக்கு எப்பேற்பட்ட சித்த சம்ஸ்காரங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த காயத்ரி மந்திரத்தில் உள்ள ரே அதிர்வலை அதற்குரிய சக்தியை தருகிறது. ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆண் பெண் கணவன் மனைவி யாராக இருந்தாலும் காயத்ரி மந்திர ஜபம் செய்து வருவீர்களே ஆனால் இந்த சித்த சம்ஸ்காரத்தில் என்னென்ன பதிவுகளோடு இந்த குழந்தை பிறந்திருக்கிறது, இதன் எதிர்காலம் எந்த திசையை நோக்கி செல்ல இருக்கிறது, இதற்கு நாம் எப்படி இந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அந்த ஞானத்தை வழங்குகின்றது இந்த காயத்ரி மந்திரம்.
ஆகவே எந்த தயக்கமும் இன்றி உங்களால் முடிந்தவரை காயத்ரி மந்திர ஜபம் பண்ணுங்கள். நல்ல சந்ததிகளை உருவாக்குங்கள். பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய தன்மையை ஆண்களுக்கு ஏற்படுத்தி தரும். குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள், ஊதியங்களை தந்தை மூலம் அவருக்கு நல்ல தொழிலை வழங்கும். சகல ஒரு குடும்பத்துக்கு தேவையான சகல வசதிகளையும் ஞான கலந்த அறிவோடு, ஞானம் என்பது என்ன? கூறிய அறிவு ஞானம், கூர்மையான அறிவு, புத்திசாலித்தனம் ஞானம், எதை எடுத்தாலும். ஆகவே அந்த ஞான நிலையை பெற்று குடும்பத்தில் சந்தோஷமாக வாரிசுகளை உருவாக்கி பாச பிணைப்போடு வாழ்வதற்கு இந்த காயத்ரி மந்திர ஜபத்தை தவறாமல் ஜெபியுங்கள். ஓம் பூர்புவகஸ்வக ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.
அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்திரி சாதனையின் ரகசிய உண்மைகளை பல காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மைகளை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.